Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான கூரைக்கடை ஸ்டைலில், கிராமத்து ஸ்டைலில் நம்ம இந்த கூரைக்கடையெல்லாம் இட்லி, நல்லா தக்காளி சட்னி, பச்சை மொச்சை பயிறு இந்த மாதிரி வச்சு இலையில வாங்கி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க, அடிச்சிக்கவே முடியாது. இன்றைக்கி அந்த மாதிரி நம்ம ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கூரைக்கடை ஸ்டைலில் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி, பச்சை மொச்சை சட்னி, தக்காளி சட்னி, அதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது தான் இன்றைக்கி நம்ம டேஸ்டி குக்கில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க, இப்போ நான் பச்சை மொச்சை பயிறு நான் 8 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். பயிர் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. அதில் நான் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மொச்சை பயிறு நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடானதும் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். தக்காளி சட்னிக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிறலாம். பொடி வெங்காயம்னால நான் வெட்டாமல் அப்படியே சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 மிளகாய், ஒரு பிஞ்சு புளி, 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தக்காளி, உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம அந்த கூரைக்கடையில் நமக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, கிராமத்து சைடெலாம் அந்த மாதிரி சட்னி தாங்க. இதில் இப்போ நம்ம சாதாரண சட்னினா உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போடுவோம். இன்றைக்கி நான் அதெல்லாம் ஒன்றும் போடாமல் அதே ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி சட்னி வச்சுக்கலாம், தக்காளி சட்னி. இதை இப்போ நல்லா நான் வதக்கி எடுத்துக்கிறேன். சும்மா ஒன்றுமே போடாமல் தான் இந்த மாதிரி தான் தக்காளி சட்னி வைப்பாங்க. நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உரலில் ஆட்டி சும்மா வெறும் கடுகு போட்டு தாளித்து கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இட்லியும் சட்னிக்கும். அது அந்த விறகடுப்பில் தான் போட்டு அந்த தக்காளிக்கெலாம் வதக்குவாங்க. நம்ம விறகடுப்பில் கேஸில் வச்சுருக்கோம். இப்போ வதக்கியாச்சு. இப்போ இதை ஆறட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் நான் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அது வெடிக்குது. இப்போ அதில் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பச்சை மொச்சை பயிர் மசாலா இப்போ ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ தக்காளி சட்னிக்கு எடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம். இப்போ இதிலே நம்ம மொச்சப்பயிருக்கு மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு 2 மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கிட்டு அதில் நான் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசால் வடை போட்டோம். நல்லா தக்காளி எல்லாம் நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பயிர் வேக வச்சோம் பார்த்திங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம் மசாலாவுக்கு. சேர்த்துட்டு நம்ம பயிர் வேக வைக்கும்போது உப்பு போடலை, இப்போ பயிருக்கும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணத்துக்கு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாவு பச்சை வாடை போகட்டும், நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம பச்சை கேஸ் ட்ரபிள் இல்லையா, பயிறுன்றனால கொஞ்சமாக காயத்து பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். பச்சை மொச்சை பயிறு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. கூரக்கடை பச்சை மொச்சை பயிறு மசாலா இது இந்த அளவில் நம்ம இறக்கிக்கலாங்க. நம்ம கரெக்டாக சாப்பிடும்போது நல்லா திக்காயிரும். கொஞ்சம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம அந்த சட்னி அரைக்கிற டேப்பில் நம்ம இட்லி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லிக்கு இப்போ நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
இட்லிக்கு நான் மாவும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி நீங்கள் இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி நமக்கு சட்னி இதெல்லாம் வதக்கி ஆறுறதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி பயிரெல்லாம் நீங்கள் வேக வச்சு முன்னாடியே ரெடி பண்ணிக்கலாக்க நமக்கு டக்கு டக்குன்னு வைக்கிறதுக்கு இதாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணியும் சூடாயிடுச்சு. நான் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ மாவு உள்ளே வச்சுக்கிறலாம். இப்போ இதையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். இட்லியும் வேகட்டும். அதுக்கு அந்த கேப்பில் நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி எடுக்கும்போது நம்ம அந்த சட்னியும் ரெடி ஆகிடும். இட்லியும் நல்லா கடைசியில் அவிக்கும்போது நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்துருவோம். இதே மாதிரி செய்யுங்க. அப்போ தான் நமக்கு ரெண்டாவது தக்காளி சட்னி அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம முதல்ல தக்காளி சட்னி அரைச்சிட்டு ரெண்டாவது தக்காளி சட்னி அரைக்கும்போது தேங்காய் சட்னி கலர் மாறும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கூரைக்கடைனா அம்மியில் தான் உரலில் தான் ஆட்டி எடுப்பாங்க. நமக்கு உரல் இல்லை, அதனால் நம்ம மிக்சியிலே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் அந்த டேஸ்ட்லேயும். இப்போ தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நான் ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோக்கு எடுப்பீங்களோ நீங்கள் அதுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்குங்க. 2 பல் பூண்டு, இஞ்சி, 2 கருவேப்பிலை, உப்பு தேவைக்கு. வீடியோவை முழுசாக பாருங்கள். இதை இப்போ நம்ம அந்த அம்மியில் அரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்னு எப்படின்னு நான் காட்டுறேன். சட்னிக்கு தேவையான தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ சட்னியை அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, நமக்கு அம்மியில் அரைக்கும்போது இந்த தேங்காயெலாம் நல்லா சரியாக அரைச்சிருக்க மாட்டாங்க, ஒன்றும் பாதியமாக தான் அரைப்பாங்க. ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நான் அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி அரைச்சி எடுத்திருக்கேன். இதை இப்போ மாற்றிக்கிடலாம். இப்போ நம்ம தக்காளி சட்னி நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். அதுவுமே நல்லா ஆறிடுச்சு. இதையுமே நம்ம நைஸாக அரைச்சிடக்கூடாது. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, இதையுமே அதே மாதிரி தான் நம்ம நைஸாக ஊட்டிடக்கூடாது. தரி தரியாக எல்லாமே நமக்கு அரைஞ்சிருக்கணும். ஆனால் அந்த அளவில் எடுத்துக்கிறோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ சட்னிக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம் சட்னிக்கு.
நமக்கு அந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறணும். அப்போ தான் அந்த சட்னி நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். அந்த கூரக்கடை சட்னி வெங்காயம் கலர் மாற்றி இதில் நம்ம வத்தலை சேர்த்துக்கலாம். வத்தலையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். அதே கடாயில் நம்ம தக்காளி சட்னி நம்ம தாளிச்சுக்கிடலாம். எண்ணெய் சூடானதும் இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சதும் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. அந்த வெங்காயம் தான் நமக்கு டேஸ்ட்டு மணம் நல்லா சட்னிக்கு. இதையுமே நமக்கு கொஞ்சம் கலர் மாறட்டும். அந்த விறகடுப்பை வைக்கும்போது அந்த தீக்கு அதுக்கும் நமக்கு வெங்காயம்லாம் நல்லா சட்டுன்னு நமக்கு கலர் மாறிடும். இது நமக்கு கேஸுன்றால கொஞ்சம் டைம் பிடிக்கும். இப்போ அதில் நம்ம வத்தல் சேர்த்துக்கிறலாம். வத்தல் சேர்த்துட்டு 2 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி கழுவுன தண்ணி நம்ம கழுவி சேர்த்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். உப்பு காணலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். சும்மா 1-2 மல்லி இலை கிள்ளி கொடுத்துக்கலாம். ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, நம்ம அரைச்சதுக்கு அந்த ஒரு பச்சை வாசனை போனால் போதும். பார்த்திங்களா, நான் சொன்ன மாதிரி அம்மியில் அரைச்ச மாதிரி நமக்கு அந்த ஒன்றும் பாதியமாக நம்ம அரைக்கணும் மிக்சியில். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக அருமையான தேங்காய் சட்னி நம்ம அந்த கூரக்கடை ஸ்டைலில் தேங்காய் சட்னி நம்ம எடுத்து தாளிச்சிட்டோங்க. அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் நம்ம நல்லா கலர் மாறினா அந்த மேலே வந்து நிற்கும். அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, வாசனையாகவும் இருக்கும். தக்காளி சட்னி நம்ம தாளிச்சாச்சு. பச்சை மொச்சையும் ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் இப்போ நம்ம ரெடியாக இருக்குங்க, எடுத்தாச்சு. சுட சுட இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.